நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, பூஜை செஞ்சதுக்கு அப்புறமாக இருந்தாலும் சரி, ஒரு சில பேரோட பொருட்கள் வந்து காணாமல் போயிடும். அப்படி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பயம் வந்துடும், பூஜைக்கு வாங்கிட்டு வந்த பொருள் வந்து காணோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி காணாமல் போனால் அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கோவிலுக்கு போனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வாங்கிட்டு வந்த பூஜை பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளோட பொருட்களாக இருந்தாலும் சரி, காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் பயப்படாதீங்க. அதை வந்து கடவுள் ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அப்படி என்னென்ன பொருட்கள் காணாமல் போனால் என்னென்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? நம்ம பூஜைக்காக வாங்கிட்டு வந்த Poo Malai வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கடவுள் வந்து உங்களோட அர்ப்பணிப்பை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி விளக்கு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் தெய்வம் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை வந்து காட்டுறாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வெற்றிலை, பாக்கு, தேங்காய் இது எல்லாம் காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருந்த தடைகள், துக்கம் இது எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லலாம். அர்ச்சனை பொருட்கள் ஏதாவது காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்ட வேண்டுதல் வந்து தெய்வத்துக்கிட்ட சேர்ந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில சமயம் வந்து கோவில்களில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொருளை வந்து வேற யாராவது வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்க பொருளை வந்து நம்ம வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்படி மாற்றி எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் சரி, ஒருவேளை வேற யாராவது மாற்றி எடுத்துகிட்டு போயிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. எப்படினாலும் வந்து அது கடவுள்கிட்ட தான் போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அடுத்த தடவை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது ஏதாவது பொருள் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பயப்படாமல் கடவுளே எனக்கு நீ நல்ல வழியை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கோவிலுக்கு போகையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.